முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி உறுதி.
உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டுமா குடிக்க வேண்டுமா என்று சிந்தித்து வாக்களியுங்கள். பாய் மறந்துடாதீங்க பாய், திமுக போட்டா பிஜேபி தான் வரும். ஒரு முறை மாற்றத்திற்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. மா மறந்துடாதீங்கம்மா, உங்கள் சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். கீர்த்தி மெடிக்கல் உங்கள் சின்னம் மைக் சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம். அதான் நீங்க சிரிக்கும் போது தெரியுது உங்கள் வாக்கு எங்களுக்கு தான். நாம் தமிழர் கட்சியின் சின்னம். ஐயா மறந்துடாதீங்க, 5ஆம் நம்பர் வாக்கு செலுத்துங்க. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பிஜேபி வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம். நாம் தமிழர் மாற்றத்திற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மாற்றத்திற்கான கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆமா, உங்கள் பிள்ளை விடாத்திற்கு அன்பார்ந்த உறவுகளே, அக்கா எங்க துண்டறிக்கை நீங்க பார்க்கும் போதே தெரியுது உங்கள் வாக்கு எங்களுக்கு தான். வரிசை எண் 5 மறந்துடாதீங்க. 5ஆம் நம்பர்ல போடுங்க ஓட்டு, 5ஆம் நம்பர்ல போடுங்க அக்கா, மறந்துடாதீங்க. செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். ஸ்லோவா போடுங்க பைக்கில, ஓட்டு போடுங்க மைக்கில. அன்பார்ந்த உறவுகளே மறந்து விடாதீர்கள். வரிசை எண் 5 இருக்கும் சின்னம் தான் மைக்கு சின்னம். ஆமா, அண்ணா திமுக திமுக ஓட்டு போடுறதெல்லாம் போதும். ஒரு முறை மாற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கம்மா. உங்க பிள்ளைகளுக்கு எப்படி பசி நேரத்துல சாப்பாடு கொடுப்பீங்க, எப்படி கண்ணு கருத்துமா பார்த்துப்பீங்க, அதே மாதிரி நல்லா இருக்கீங்களா? உங்களை மாதிரியே இந்த நாட்டுல இருக்க மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா நீங்க மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்தணும். மறந்துடாதீங்க. வெற்றியின் சின்ன மைக்கு. 6 மனம் இல்ல 100 மனம் வந்தாலும் உங்களுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. அன்பார்ந்த மக்களே, வெட்டிக்கடைக்காரமா உங்க சின்ன மைக்கு மறந்துடாதீங்க. ஆரத்தி காசு கொடுக்குறாங்க, பூ போட காசு கொடுக்குறாங்க, கூட்டத்தை கூட்டிட்டு வரானுங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. நாம் சின்ன மைக் சின்னம், செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் மைக் சின்னம். வரிசையில் 5 இருக்கும் சின்னம் மைக் சின்னம். அம்மா மறந்துடாதீங்கம்மா. மாத்தி மாத்தி அண்ணா திமுக திமுக போட்டது போதும். ஒரு முறை மாற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. மறந்துடாதீங்கம்மா. 5ஆம் நம்பர்ல வாக்கு செலுத்துங்க.
ஊரு தலைநகருங்க, நாம் தமிழராக வரோம் நீங்க நகருங்க, நாம் தமிழராக வரோம் நீங்க நகருங்க.
மா நாம் தமிழர் கட்சி மைக் சின்னமா வரிசை எண் 5ல இருக்க மைக் சின்னத்துல உங்களோட பொன்னான வாக்குகளை தந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்க. அந்த துண்டறிக்கைகளை படிச்சு பாருங்க, கீழே போட்டுறாதீங்க, துண்டறிக்கைகளை படிச்சு பாருங்க.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னமா, மைக் சின்னமா, நாம் தமிழர். உங்களோட சின்னமா மைக் சின்னம்னா செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். ட்ரிபிள் எஸ் டீ கடையில் இருக்கும் அனைவரின் சின்னமும் மைக் சின்னம். பாலாஜி உங்களோட சின்னமா மைக் சின்னம். நாம் தமிழர் சீமான் செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். வணக்கம் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். காய்கறி கடையில் இருக்கும் அனைவரின் சின்னமும் மைக் சின்னம். சகோ மைக் சின்னம் சகோ. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னம் மைக் சின்னம்.
சீமான் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்திட நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மறந்து விடாதீர்கள் அன்பு மக்களே. 50 ஆண்டு காலம் திராவிடம் ஆண்டது போதும், தமிழன் மாண்டது போதும். ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம் இம்மண்ணில். 50 ஆண்டு காலமாக மாறாததை வரும் 5 ஆண்டு காலத்தில் இந்த திமுக அதிமுக மாற்றிவிடுமா என்ன சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த 5 ஆண்டு காலத்தை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. சிந்தித்து பாருங்கள் அன்பு மக்களை, ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குங்க. எல்லாத்துலயுமே நியூ சேஞ்ச் எதிர்பார்க்கறீங்க. பேஸ்புக் யூஸ் பண்ணிட்டு இருந்தா இப்ப இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றோம். எல்லாத்துலயுமே டிக்டாக் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப ஷேர் சாட் யூஸ் பண்றோம். எல்லாத்துலயுமே சேஞ்சஸ் எதிர்பார்க்கிற அன்பார்ந்த மக்களே, அரசியலில் ஆக பழைய கட்சியான திமுக அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துவேன். சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒருத்தர் வேலை செய்யணும், அவரோட வயசு வந்து 59. ஆனா ஐயா ஸ்டாலினோட வயசு என்ன? 60க்கு மேல. ரிட்டையர்ட் ஆகி குழந்தையோட கொஞ்சிட்டு இருக்க வேண்டிய வயசு அவருக்கு.
ஐயா எடப்பாடி அவர்களின் வயது என்ன? 50க்கு மேல ரிட்டையர்டு. இளம் தலைமுறை பிள்ளைகள் அரசியலை முன்னெடுத்து வந்திருக்கோம். ஆகையால் இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு மாற்றத்தை உருவாக்க நீங்க மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நாங்கள் நீண்ட காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்க தயாராக இருக்கிறோம். நமது சின்னம் மைக், நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் தான் மைக் சின்னம். வரிசையில் 5 இருக்கும் சின்னம் தான் மைக் சின்னம். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று மாற்றத்தை முன்னிறுத்தும் நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கா, அல்லது மாறி மாறி நாட்டை நாசமாக்கும் திராவிட கட்சிகளுக்கு உங்கள் வாக்கா? சிந்தித்து வாக்களியுங்கள் அன்பு உறவுகளே. வெற்றியின் சின்னமான மைக் சின்னத்திலே நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா? 40 தொகுதிகளிலும் தனித்து களம் காணும் சமரசமில்லா நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கா, அல்லது பல கட்சிகளோடு கூட்டணி வைத்து உங்களிடத்திலே வாக்குக்கு காசு கொடுக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் உங்களுடைய வாக்கா என சிந்தித்து வாக்களியுங்கள் அன்பு உறவுகளே. மறந்து விடாதீர்கள். வருகின்ற 19ஆம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக்கு சின்னம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம். வெற்றியின் சின்னம் மைக்கு சின்னம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது வேட்பாளர் வடசென்னையின் ஒரே பெண் வேட்பாளர், உங்களில் இருந்து வந்த எளிய மகள் மருத்துவர் அமுதினி அவர்களுக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகளை செலுத்தி பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள். மறந்துவிடாத அன்பு உறவுகளே, வாக்கு பெட்டியில் சரியாக வரிசையில் 5 இருக்கும் மைக் சின்னத்தை நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை காக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக், செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக்.
அரசியல் மாற்றம் உருவாக வாக்களிப்பீர் மைக் சின்னத்தில்.